ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி மகான் மீது அபார பக்தி உள்ள ஒரு தம்பதியர் இருந்தார்கள். இத்தனைக்கும் அவ ஒரு தடவை கூட பெரியவாளை தரிசனம் பண்ணினதில்லை. தொலைதூர கிராமத்தில் எளிமையாக வாழ்ந்துட்டு இருந்தா. ஒரு சமயம் அந்த தம்பதியரில் கணவர் மட்டும் ஏதோ ஒரு வேலை விஷயமா பட்டணத்துக்கு வந்திருந்தார். பட்டணம் வந்தவர் அப்படியே காஞ்சிபுரத்துக்கு போய் பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு வந்தார். அவர் ஊருக்கு திரும்பின நாள்லேருந்து மகானை தரிசிக்கிற பாக்கியம் தனக்கு கிடைக்கலையேன்னு ஏங்க ஆரம்பிச்சிட்டா அவரோட மனைவி. சாப்பாடு, தூக்கம் எல்லாத்தையும் மறந்து சதா சர்வ காலமும் மகானோட திருப்பேரையே சொல்லிட்டு இருந்தா. இது நடந்து ஒரு மாதம் இருக்கும். ஒரு நாள் விடிகாலம்புற என்னை பார்க்க வர முடியலையேன்னு ஏன் ஏங்குற, கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, நானே உன்னை பார்க்க வரேன்னு மகா பெரியவா சொல்கிற மாதிரி அந்த பெண்மணிக்கு ஒரு கனவு வந்தது. திடுக்கிட்டு எழுந்த அந்த பெண்மணி கணவரை எழுப்பி தான் கண்ட கனவை சொன்னா. அன்னிலேருந்து ஒவ்வொரு நாளும் தினம் தினம் வீட்டை தூய்மையாக வச்சுண்டு பெரியவாளோட திருப்பேரையே சொல்லிண்டு மகான் இன்னைக்கு வருவார் நாளைக்கு வருவார்னு ஒவ்வொரு நாளும் காத்துட்டு இருந்தா. பெரியவா வரலன்னதும் அவளோட ஏக்கம் அதிகமாயிடுத்து. மனைவியோட மன அழுத்தம் அதிகமாயிண்டே போகிறத பார்த்து மனசு வருத்தப்பட்டார் கணவர். இந்த சமயத்தில் தான் அந்த அதிசயம் நடந்தது. ஒரு நாள் விடிகாலம்புற குளிச்சுட்டு வழக்கம் போல மகான் படத்துக்கு சாம்பிராணி தூபத்தை போட்டுட்டு பக்தியோட அவரோட பேரை சொல்லிட்டு இருந்தா அந்த பெண்மணி. திடீர்னு யாரோ கதவை தட்டுற மாதிரி இருந்தது. வாசல்ல யாரோ ரெண்டு பேர் நின்றுட்டு இருந்தா. எதுவும் புரியாம கணவரை கூப்பிட்டா. அவரும் எழுந்து வந்து பார்த்தார். நாங்கள் காஞ்சி மடத்துலேருந்து வரோம், மகா பெரியவா க்ஷேத்ராடனம் பண்ணிட்டு இருக்கார், உங்கள் ஊர் வழியாக தான் போக போகிறார். இந்த ஊரில் ரெண்டு நாள் தங்கறதா ஏற்பாடு. எங்கே எந்த இடத்துல தங்கறதுன்னு இடம் தேடி வந்தோம். எந்த வீட்டு வாசலை தாண்டிச்சே பசுமாடு கத்துறதோ அந்த வீட்டிலேருந்து சாம்பிராணி வாசனை வருதான்னு பாருங்கோ, அப்படி வந்தால் அந்த வீட்டில் தங்க ஏற்பாடு பண்ணுங்கோன்னு பெரியவா சொல்லி அனுப்பினார். உங்கள் வீட்டு வாசலுக்கு வந்தப்போ தான் பசுவோட குரல் கேட்டுது. இதோ இப்போ சாம்பிராணி வாசனையும் வருது, அப்படின்னா இது மகான் சொன்ன வீடுன்னு தெரியறது. இங்கே மகான் எழுந்தருள நினைக்கிறார். ரெண்டு நாட்கள் உங்கள் வீட்டை ஒதுக்கி கொடுக்க முடியுமான்னு கேட்டா. வந்தவா சொல்ல சொல்ல மனசுக்குள்ள மலர்ந்த பரவசத்தில் வார்த்தை எதுவும் வராமல் உடல் சிலிர்க்க அப்படியே நின்னா தம்பதிகள். சில நிமிஷங்களுக்கு அப்புறம் பரிபூர்ண சம்மதத்தை சொன்னா. மளமளன்னு ஊருக்குள்ள விஷயம் பரவித்து மகானை வரவேற்க ஊரே திரண்டு வந்தது. ஏழ்மையில இருந்த அந்த தம்பதியரோட வீட்டை போட்டி போட்டுண்டு ஆளாளுக்கு அழகு பண்ணினா. தோரணங்கள் பூக்கள்னு ஊரே திருவிழா கோலம் பூண்டுது.
அடுத்த ரெண்டாவது நாள் அவர்கள் வீட்டு வாசலுக்கு வந்து நின்னார் மகான். உடல் நடுங்க மனம் சிலிர்க்க பூரண கும்பத்தோட வரவேற்பு கொடுத்தார் தம்பதியர். உள்ள நுழையர்ச்சேயே திருவாய் மலர்ந்தார் மகான். உன் ஆத்துக்காரிக்கிட்ட கனவுல சொன்ன மாதிரியே வந்துட்டேனா? எல்லாத்துக்கும் அவ வச்சிருந்த நம்பிக்கை தான் காரணம். மகான் சொல்ல சொல்ல அப்படியே திகைச்சு நின்னார் அந்த பக்தர். மனைவி கனவா சொன்னது அவளோட கற்பனை இல்லை, உண்மையிலேயே மகான் தான் அவளோட கனவுல வந்திருக்கார். உண்மையான நம்பிக்கை இருந்தா தெய்வம் தேடி வந்து அருளும். இது சத்தியமான உண்மை. இதை உணர்ந்த அந்த பக்தர் மகானோட திருவடியில சரணாகதியா விழுந்து நமஸ்காரம் பண்ணினார். பரிபூர்ண நம்பிக்கை இருந்தா போறோம், இன்னைக்கும் மகா பெரியவா நம்மளை தேடி வந்து நம்ம வாழ்க்கையை அழகா வழி நடத்திட்டு போவார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.